கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி ஏழு இருபது, Psalms one nought seven verse twenty. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார். இன்னைக்கு அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு நான் தப்புவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். சொல்றார். அப்பா அற்புதம் செய்யணும்னா என்ன செய்வாங்களா? அப்பாவுடைய வார்த்தையை அனுப்புவார். அந்த வார்த்தை தான் என்ன ஆகும்? நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வரும். சோத்திரம். அந்த வசனத்தை கொண்டு நாம் பேசும் பொழுது அந்த வார்த்தையின்படி அப்பா அற்புதத்தை செய்வாங்க. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், Exodus fifteen chapter verse twenty six. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். சோத்திரம். அப்பாவுடைய வார்த்தையை நம்ம படிக்கணும், அதன்படி கீழ்ப்படியணும். அப்படி நம்ம அப்பாவோட வார்த்தையை கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது நம்மை விரோதிக்கிறவர்களுக்கு வருகிற வியாதியை ஒன்றும் நமக்கு வர பண்ணாமல் அவரே நமக்கு எப்படி இருக்காரா? பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். அவரே எல்லாவற்றையும் சுகம் தருகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே அப்பா சொல்லிட்டாங்க, இன்னைக்கு பார்க்கிற எல்லாருக்கும் நான் சுகத்தை தரப்போகிறேன். அடுத்து உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், Deuteronomy seventh chapter verse fifteen. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். அப்பா சொல்ற, இந்த வியாதி மட்டும்தான் சுகம் கொடுக்க முடியும். சோத்திரம். கேன்சர் மட்டும்தான் சுகம் வரும், எய்ட்ஸுக்கு சுகம் கிடைக்காது அப்படி இல்லை. எப்பேற்பட்ட சாவுக்கு எதுவான வியாதியா இருந்தாலும் அப்பாவோட வார்த்தை வருகிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணார். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா அநேகர் மந்திரம் செய்வாங்க, என்னென்னமோ காரியங்களை செய்து ஒரு மனிதனை அழிக்க வேண்டும், அவங்களுக்கு வியாதி வர வேண்டும், ஆக்சிடென்ட் ஆக வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை செய்வாங்க. நீங்க அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு எல்லா வியாதியையும் சகல நோய்களையும் நான் நீக்கி போடுவேன். அவங்க என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு வாய்க்காது. அவங்க என்ன செய்யறாங்களோ அது அவங்களுக்கே திரும்ப போகும். நான் எல்லாவற்றையும் அவர்களுக்கே வர பண்ணுவேன். உங்களுக்கு பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு, அவருடைய பிள்ளையான உங்களுக்கு நிச்சயமாக இன்று தெய்வீக சுகத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். சோத்திரம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று மூன்றாம் வசனம், Psalms forty one verse three. படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். சோத்திரம். இன்னைக்கு நினைக்கலாம் நீங்க, நான் படுக்கையோடு இருக்கிறேனே, எனக்கு சுகம் கிடைக்குமா? இன்னைக்கு ஐசியூல இருக்கலாம். சோத்திரம். அப்பா சொல்றாங்க, இன்னைக்கு நீ படுக்கையின் மேல வியாதியா இருந்தாலும் கர்த்தர் அவனை தாங்குவார். சோத்திரம். நீங்க எப்பேற்பட்ட கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், டாக்டர் கைவிடப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அப்பா உங்களை தாங்குவாங்க. அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். அல்லேலூயா. அப்பா சொல்ற, இந்த காலை நேரத்துல படுக்கை வியாதி முழுவதையும் நான் மாற்றி போட வல்லமையுடைய தேவனாக இருக்கிறேன். சோத்திரம். அடுத்து ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், Romans eight chapter verse eleven. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தால், இயேசப்பாவை பரிசுத்த ஆவியானவர் உயிரோடு எழுப்பினார், அந்த ஆவி உங்களில் வாசமா இருந்தால் கிறிஸ்துவை உயிரோடு மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. அப்பா சொல்றாங்க, இன்னைக்கு சாவுக்கு ஏதுவான காரியங்களோடு கூட நீங்க பார்த்து கொண்டு இருந்தாலும் நான் நிச்சயமாய் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். சோத்திரம். யார் வேணாலும் கைவிடப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, நிச்சயமாய் நான் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்துல, Matthew eighth chapter sixteen and seventeen, பிசாசு பிடித்திருந்த அநேகரை ஏசப்பாட்ட கொண்டு வந்தாங்க. அவர் அந்த ஆவிகளை வார்த்தையினாலே துரத்தினார். பிசாசு எப்படி துரத்துனாங்க? வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினாராம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு பிணியாளியாய் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும், not only சரீரம், என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரக்கூடாதபடி தடைப்பட்டு இருக்கிறதோ அந்த எல்லா தடைகளையும் எல்லா பிணிகளையும் இன்று அப்பா சொஸ்தமாக்க போகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் தாமே தம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஸ்தோத்திரம். நம்மளுடைய பலவீனங்கள் நோய்கள் எல்லாவற்றையும் அப்பா கல்வாரி சிலுவையில சுமந்துட்டதுனால நீங்க எந்த வியாதியும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய தழும்புகளால், ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து சொல்றது போல அவருடைய தழும்புகளால ஏசப்பா உங்களுக்கு சுகத்தை கொடுத்துட்டாங்க. ஸ்தோத்திரம். அதனால நீங்க எதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்தோத்திரம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, இதோ நான் உங்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி எல்லா காயங்களையும் ஆற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி காயப்பட்டிருக்கலாம், தீயில காயப்பட்டிருக்கலாம், எப்படிப்பட்ட காயமா இருந்தாலும் இதோ நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லுகிறார். எல்லா விதமான காயங்களையும் இன்று அப்பா உங்களுக்கு ஆற்ற போகிறார். கடைசியாக ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், One Peter chapter two verse twenty four. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அல்லேலூயா.
கல்வாரி சிலுவையில நம்மளுடைய எல்லா பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அப்பா கல்வாரி சிலுவையில சுமந்துட்டாங்க. நாம சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அப்பா சொல்றாங்க, அவருடைய தழும்புகளால குணம் ஆனீர்கள். சோத்திரம். இனிமேல் தான் சுகம் இல்லை. அதனாலதான் சொல்றாங்க, அப்பாவோட வார்த்தையை விசுவாசிக்கணும். அவருடைய தழும்புகளால சுகம் பெற்றுக்கொண்டீர்கள், குணமாறியது. எழுதுனது யாரு? பரிசுத்த ஆவியானவர். அப்பா எழுதி வைத்திருக்கிற வார்த்தை, அந்த வார்த்தையை அப்படியே நம்பி என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாம். அப்பா உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு அற்புதத்தை செய்ய போறாங்க. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் ஆம் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகள் உம்மை பார்க்க வந்திருக்காங்க. நீங்க காலையிலேயே வார்த்தை கொடுத்துட்டீங்கப்பா. இன்னைக்கு பார்க்கிற எல்லாருக்கும் நான் தெய்வீக சுகத்தை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, இப்பொழுதும் நீர் வசனத்தை அனுப்பி குணமாக்குகிற தேவன், இப்பொழுதே உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் சுகம் ஆம் ராஜா கொடுத்து கொண்டிருக்கிறீர். அவங்க படுக்கையில இருந்தாலும் சரி, டாக்டர்கள் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு என்று சொல்லியிருக்கலாம். ஐசியூல இருக்கலாம். சோத்திரம். ஐசியூல இருந்து வெளியே வருவாங்களா மாட்டாங்களா தெரியலையேன்னு சொல்லி வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏசப்பா நீங்க சொல்றீங்க, உங்களுடைய தழும்புகளால் இப்பொழுதே நீங்க சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கீங்க. சரீரம் மரித்து போயிருந்தாலும் உயிரோடு எழுப்புகிற வல்லமை உமக்கு உண்டப்பா. ஆம் ராஜா, மரித்து போன லாசருவை நாலு நாள் அடக்கம் பண்ணின அந்த லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன், அதே உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்போது இறங்குகிறது. Thank you. ரோமர் எட்டு பதினொன்னின் படி ஆவியானவர், உயிர்த்தெழுப்புகிற ஆவியானவர் இப்பொழுது ஒவ்வொருக்குள்ளும் இறங்குகிறார். Thank you Jesus. மரித்து போன சூழ்நிலை இருக்கிற எல்லோரையும் இப்பொழுது உயிரடைய செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உலர்ந்த எலும்புகளையே உயிரோடு எழுப்புகிற தேவன் இப்பொழுது உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்குகிறதற்காய் எல்லாருக்கும் தெய்வீக சுகத்தை நீர் கட்டளையிடுகிறீர் அப்பா. Thank you Jesus. சகல வியாதிகளை சகல நோய்களை இப்பொழுதே நீக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல நீக்குகிறதற்காய் இந்த தழும்புகளால் இப்பொழுது சுகத்தை கொடுக்கிறதுக்காய். அதே போல யார் யாரெல்லாம் என்னென்ன பிரச்சனையோடு கூட பார்த்துட்டு கொண்டிருக்கிறாங்களோ, பண பிரச்சனை இருக்கலாம், இந்த மாதம் கிறிஸ்துமஸ் எல்லாம் வருது, நிறைய செலவு இருக்கு, சோத்திர அநேக கடன் பிரச்சனை இருக்கு, அநேக காரியங்களை குறித்து உங்களுடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்காங்கப்பா. எல்லாருக்கும் இன்று நீங்க சுகம் தரீங்க. எஸ் லார்ட், சமாதான குறைச்சலோட பார்த்து கொண்டாங்க, எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுக்குறீங்க. Thank you Lord. எல்லோருக்கும் இந்த நேரத்தை நீர் அற்புதத்தை செய்கிறதுக்காய் உங்களுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொருடைய எல்லங்க ஆம்ரஜ ஒவ்வொரு வீட்டுல இறங்குகிறதற்காய் எல்லாருக்கும் அற்புதம் செய்யுங்க. Thank you Lord. பார்க்கிற எல்லாரையும் அப்பா நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாவற்றையும் நீர் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து சந்தித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி அப்பா. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.